Later to
If you want an apology, you should also apologize.
Correct.
விஜயலட்சுமியை விளாசிய பெண் நீதிபதி, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களை மன ரீதியாக ஒடுக்குவதற்கு பல விடயங்களை கையில் எடுத்த திராவிடம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தது. அதுதான் ஒரு நடிகையின் வழக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக கட்சி ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து மக்களுக்காக ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தா, மக்களுடைய பிரச்சனைக்காக போய் நீதிமன்றம் நின்றால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்காக நீதிமன்றம் போக வைக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்வி கேளுங்க, அதையே வந்து ஊடகத்தில் மிகப்பெரிய செய்தி போல வெடிக்க வச்சு அவருக்கு இருக்கிற அந்த நல்ல பெயரெல்லாம் கெட்ட பெயராக்கணும்னு சொல்லிட்டு பல வேலைகளை பார்த்து கடைசியில் தோல்வியில் முடிந்திருக்கிறது அவர்களது விடயம். இப்போ அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வழக்கு பதிவு பண்ணுறது, காணொலிகள் போடுறதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்க அந்த விஜயலட்சுமிக்கு எதிராக ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி அவங்க பேசுவது இந்த விடயத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடாது, அதற்கு தடை செய்யணும்னு சொல்லிட்டு தடை கோரி ஒரு வழக்கை பதிவு செய்கிறாங்க. இப்போ அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் வந்து வாய்தா வரும்போது என்னென்ன காரணங்கள் சொல்லப்படுமோ மாற்றி மாற்றி ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. இது போய்கிட்டே இருக்கும்போது சமீபத்தில் சில வாரங்களுக்கு முன்பு ஒரு செய்தி வருகிறது, அதன் பிறகு ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு செய்தி வருகிறது, தற்போது விளக்கமாக ஒரு செய்தி வந்து முடிந்திருக்கிறது. நிகழ்வு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், அவர் மன்னிப்பு கேட்டால் போதுங்கிற மாதிரி விஜயலட்சுமி தரப்புல இருந்து ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி அந்த வழக்கறிஞர்கள் கூறியது என்ன அப்படின்னா, ஒரு பொது அரசியல் இருக்கவர், ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதற்காக மன்னிப்பு கேட்கணுங்கிறது ஒன்று கேட்குறாங்களே அப்படின்னா, இது வரைக்கும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்களில் வசைவு பாடி சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் நீக்கணும், அது மட்டும் இல்லாமல் அதற்காக அவங்க மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியாத மாதிரி ஒரு விஷயம் ஆயிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நாங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னா அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு நடிகை தரப்புல இருந்து சொல்லும்போது, இங்க நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து மன்னிப்பு கே எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதற்கேற்கிற மாதிரி நீங்களும் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். நீங்க மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னா அவர்கிட்ட இருந்து நீங்க மன்னிப்பை எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறத திட்டவட்டமா வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இது வரைக்கும் அண்ணன் seeman அவர்களை எவ்வளவு கேலி கிண்டல் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருந்த அந்த திராவிட கூட்டங்கள் வெளிப்படையாக அவர் செய்த அந்த தவறு பக்கமும் நின்று நீதிபதிகள் வந்து இந்த விஷயத்துல எது சரி அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. மீண்டும் இப்ப என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த நிகழ்வுல தான் பார்க்க முடியும், அமர்வுல தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் அவர் தவறாக பேசல. இரண்டே இரண்டு இந்த செய்தியாளர் சந்திப்பில் தேவையற்ற கேள்விகளாக அதை பதிவு பண்ணும்போது மட்டும் கோபத்தின் வெளிப்பாடாக சில வார்த்தைகள் பேசியிருப்பாரே தவிர ஒரு இடத்தில் கூட இவர்களுக்காக ஒரு வீடியோ வெளியிடணும்னு சொல்லிலாம் அண்ணன் சீமான் அவர்கள் செய்யலை. ஆனால் தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை அந்த நடிகை செய்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர்கள் மன்னிப்பு கேட்கணுங்கிறது தான் நியாயமானதும் கூட. அவர்கள் வந்து இந்த விஷயத்தை தடை செய்யணும். கூடவே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க நீதிமன்றம் இது பற்றி, அதாவது இருவர்களும் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை பற்றி பேசுவது சொல்லுவதுங்கிறதுக்கு தடை விதிக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இனி தொடர்ந்து அந்த அம்மா வீடியோ போட்டால் ஜெயிலில் போய் களி திங்க வேண்டியதாங்கிறத மட்டும் இந்த காணொலி முடிவில் நம்ம சொல்லி நிறைவு செய்கிறோம். ஆனால் சீமான் அவர்களை எந்த அளவிற்கு அவதூறு செய்து பண்ண முடியுமோ அதற்கு மிக முக்கியமான ஒரே ஒரு பொருளை வச்சுக்கிட்டு தான் அவங்களால செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் டம்மியாகி தூக்கி போடுற மாதிரி ஆயிடுச்சு. இனி என்ன செய்வார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி ஆட்சி கட்டிலில் அமர தமிழ் தேசியம் ஆளக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிறது.